Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் அரை கப் அளவுக்கு ரவை வச்சு நல்ல ஹெல்த்தியான சூப்பராக டேஸ்டியான ஒரு eveningsnacks recipe தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல ட்ரையான ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இதில் அரை கப் அளவுக்கு ரவை போட்டுக்கலாம். நீங்கள் எந்த ரவை வேணாலும் இதுக்கு பயன்படுத்தலாம். நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போவும் ரவை நம்ம அரைக்கும் போது முழுமையாக பவுடர் ஆகாது, ஒன்று ரெண்டு ரவை இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் அரை கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி லேசாக சூடாக ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டி பிடிக்காது. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கணும். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி, ரவை, எண்ணெய், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அடுப்பில் வச்சு கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கட்டிகளே இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் மாவு கெட்டியாகி வரட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து கெட்டியாகி வந்ததும் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கரண்டியில் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுறலாம். இப்போ இந்த மாவு இருக்கட்டும். இது வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூட ஆறட்டும். இப்போ இந்த சைடு இனிப்புக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து பேரிச்சை பழம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் உள்ளே இருக்க விதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கக்கூடிய பழம். நீங்கள் ஹார்டாக இருக்கிறத எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இது சாஃப்டாக இருக்கனால நான் அப்படியே பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட அரைக்கப் அளவுக்கு காஞ்ச தேங்காய் துருவல், கூட எக்ஸ்ட்ரா இனிப்புக்காக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எடுக்கிற பேரிச்சை பழம் கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் மிக்சர் ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு தேங்காய் இது எல்லாத்தையும் நீங்கள் மிக்சர் ஜார்லேயே போட்டுட்டு அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா நான் கையாலேயே இந்த மாதிரி மசிச்சு விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ரவை மாவை வந்து ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். கையில் லேசாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாவை வந்து நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வேக வைக்கும்போது விரிசல் விழாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மாவை சாஃப்டாக பிசைஞ்சதும் ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக அரிசி மாவு தூவிக்கலாம், மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ மாவு இந்த மாதிரி நீல வாக்கில் தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
அப்போ தான் நம்ம ரோல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கையாலே கூட அழுத்தி விட்டுக்கலாம். உங்களுக்கு நடுவில் கொஞ்சம் மொந்தமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டாமல் கொஞ்சம் மொந்தமாக இருக்க மாதிரி தட்டினீங்கன்னா நடுவில் வந்து மாவு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிட்டு இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பேரிச்சம்பள கலவையை எடுத்து இந்த மாதிரி அப்படியே மாவு மேலே ஒட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா மாவுலேயும் நல்லா ஒட்டினதுக்கப்புறமா ஒரு ஓரத்துலேருந்து மாவு எடுத்து இந்த மாதிரி அப்படியே உருட்டிக்கிட்டே வாங்க. இப்படி கையாலேயே அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நல்லா ரோல் பண்ணிவிட்டு கடைசியாக இருக்க மாவை அப்படியே வந்து நல்லா உருட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டிக்கும். அப்படியே மாவில் போய் நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி உருட்டும் போது ஓரத்தில் இருக்கிறத நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு இப்போது இதை வந்து ஒரு எண்ணெய் தடவைனா இடியாப்ப பிளேட்டில் வச்சிடலாம். இடியாப்ப பிளேட் இல்லைன்னா இட்லி பிளேட்டில் கூட நீங்கள் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணியில் ஆவி வரும்போது நம்ம தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை வேக வச்சுக்கலாம். ரவை ஏற்கனவே நல்லா வெந்திருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வெளியில் எடுத்து வச்சு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதும் இதை எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன ரோலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது ரோல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் நம்ம பேரிச்சை பழம்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப சத்தாகவும் இருக்கும். நல்ல இரும்பு சத்து நிறைந்த சூப்பரான ஒரு ஹெல்த்தியான eveningsnacks recipe. பேரிச்சை பழம் சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இது கொழுக்கட்டை மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Surya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.